ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் எந்தெந்த தெய்வங்கள்லாம் சிவனை எந்த தலங்களில் வழிபட்டாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல அம்பிகை வழிபட்ட தலங்களை பார்ப்போம். திருமயிலை, காஞ்சி, காசி, திருவண்ணாமலை, மதுரை, திருச்சத்தி முற்றம், திருவாவடுதுறை, அம்பாசமுத்திரம். முருகன் சிவனை வழிபட்ட தலங்கள் எதுனா திருமுருகன் பூண்டி, திருச்செந்தூர், சிக்கல், திரு விடைசுழி, வைத்தீஸ்வரன் கோயில், தேங்கலூர், திருச்செந்தூர். விநாயகர் வழிபட்ட தலங்கள் எதுனா திரு செங்காட்டக்குடி, கணபதீச்சுரம், திருக்கச்சி, அநேக தங்காவதம். ஐயப்பன் வழிபட்ட தலங்கள் சாத்தனூர், சாத்தமங்கை. ஹனுமன் வழிபட்ட தலங்கள் குரங்காடுதுறை, திருக்குரங்குக்கா, திருவலி தாயம், ராமேஸ்வரம், திருவு சாத்தானம். பிரம்மன் வழிபட்ட தலங்கள் ஸ்ரீவாஞ்சியம், ஐனீஸ்வரம், சீர்காழி, திருவெரிஞ்சிபுரம், திருப்பட்டூர். திருமால் வழிபட்ட தலம் திருமாற்பேறு, திருவேலிமிழலை, சிதம்பரம், சக்கரப்பள்ளி, காசி, திருவாஞ்சியம். ருத்ரன் வழிபட்ட தலம் ருத்ர பிரயாகை, ருத்ரகோடி. தத்தாத்திரேயர் வழிபட்ட தலம் திரியம்பகேஸ்வரம். கலைமகள் வழிபட்ட தலம் சீர்காழி, திருமெய்ஞானம், திருக்கச்சபேசம், வாணியம்பாடி, திருநெய்தானம். லட்சுமி வழிபட்ட தலம் திருவாரூர், ஸ்ரீசைலம், திருநின்றவூர், திருவேட்களம், திருத்தெங்கூர், திருப்பத்தூர். அடுத்தது காளி வழிபட்ட தலங்கள் உஜ்ஜயினி மகாகாலம், திருவாலங்காடு, அம்பர் மகாகாலம், இரும்பை மகாகாலம். ராமர் வழிபட்ட தலங்கள் மதுரை, ராமேஸ்வரம், திருவுசாத்தானம், திருக்காளத்தி, ராமநாதீஸ்வரம், திருமுறைக்காடு, பாலைத்துறை. கண்ணன் வழிபட்ட தலம் கிருஷ்ணகிரி. பரசுராமன் வழிபட்ட தலம் திருவஞ்சைக்களம், திருநின்றவூர். நரசிம்மர் வழிபட்ட தலம் சிங்கபுரி. வாமனன் வழிபட்ட தலம் மாணிக்குழி, கண்ணார் கோவில். வராகர் வழிபட்ட தலம் திருக்கச்சி, திருசிவபுரம், கச்சூர். இந்திரன் வழிபட்ட தலம் மதுரை, திருவெறும்பூர், கண்ணார்கோவில், இந்திர நீலபர்வதம், சீர்காழி. மார்க்கண்டேயர் வழிபட்ட தலம் திருக்கடையூர். அக்னி வழிபட்ட தலம் திருப்புகலூர். ஆதிசேஷன் வழிபட்ட தலம் நாகப்பட்டினம். யமன் வழிபட்ட தலம் ஸ்ரீவாஞ்சியம், தர்மபுரம், திருக்கடவூர். மாரியம்மன் வழிபட்ட தலம் திருவேற்காடு. சூரியன் வழிபட்ட தலம் கும்பகோணம், சூரியனார்கோவை, பரிதி நியமம், பருதியூர். சந்திரன் வழிபட்ட தலங்கள் திங்களூர், சோமேஸ்வரம். செவ்வாய் வழிபட்ட தலம் உஜ்ஜயினி, வைத்தீஸ்வரன் கோவில். புதன் வழிபட்ட தலம் திருவெண்காடு. வியாழன் வழிபட்ட தலம் ஆலங்குடி, திருவலிதாயம். சுக்கிரன் வழிபட்ட தலங்கள் திருமயிலை, கஞ்சனூர். சனி வழிபட்ட தலம் திருநள்ளாறு. ராகு வழிபட்ட தலம் சீர்காழி, காளகஸ்தி, திருநாகேஸ்வரம். கேது வழிபட்ட தலங்கள் சீர்காழி, காளகஸ்தி, கீழ்பெரும்பள்ளம். நாகராஜனும் நாக தெய்வங்களும் வழிபட்ட தலங்கள் திருநாகேஸ்வரம், நாகர்கோவில், திருப்பாம்புரம், நாகலேஸ்வரம். நாகக்கன்னிகை வழிபட்ட தலம் திருப்பனந்தாள். நந்தி வழிபட்ட தலம் திருவாவடுதுறை. சிவனே சிவனை வழிபட்ட தலம் வந்து திருவண்ணாமலை. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.